ஆசிரியர்களாக இருக்க தகுதியற்றவர்களை அடையாளம் கண்ட பெற்றோர் யார்? இந்த தகுதியற்றவர்கள் அவர்களின் பின்புலம் என்ன? அவர்களை அடையாளம் காட்டிய வன்முறை கும்பலுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஏற்கனவே அன்னை தலைமை நிர்வாகத்தினரால் வெளியிடப்பட்ட தகவலில் கூறப்பட்ட விடயமானது, அன்னையின் ஆவணங்கள் சிலதும் பெற்றோரின் ஆவணங்கள் சிலதும் களவாடப்பட்டு அன்னைக்கு தெரியாமல் அதனை தவறாக பயன்படுத்தியதற்காகவும் நிறுவன யாப்பிற்கும் நடைமுறைக்கும் எதிராக சில சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கும் எதிராக காத்திரமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ரொம்மன் வளாக நிர்வாகமும் அன்னை தலைமை நிர்வாகமும் இணைந்து நிறுவனத்தில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு வளாகத்தில் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை சார்ந்த விளக்கக் கூட்டம் நடைபெற்றதாக அறிய முடிகின்றது. ஒரு பொது தன்னார்வலர் நிறுவனத்தில் முதற்கட்ட உச்ச நடவடிக்கைகளாக அங்கத்துவத்தை நீக்குவதே செய்தல் வேண்டும். அதிலும் இந்த குழப்பவாதிகளான பெரியவர்களின் செயற்பாட்டிற்கு நடவடிக்கை எடுப்பதாக இருந்தாலும் பாடசாலையில் அங்கத்தவர்களாக இருப்பது மாணவர்கள்தான். அவர்களின் அங்கத்துவத்தை பயன்படுத்தி தான் இவர்கள் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். அதனால் முதலில் பிள்ளைகளை அங்கத்துவ நீக்கம் செய்தால் மட்டுமே தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். அத்துடன் இம்மாணவர்களின் தாய்மொழி கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்றும் அவர்களுக்கான நட்பு வட்டாரங்கள் தொடர வேண்டும் என்றும் அவர்களின் உளநிலை பாதிப்படையக்கூடாது என்றும் நல்லெண்ணம் கொண்டமையினால் அவர்களின் அங்கத்துவ நீக்கம் செய்யப்பட்டாலும் அவர்கள் பாடசாலை வந்து கற்றலை மேற்கொள்ள முடியும் என்று அன்னை பாடசாலையின் தலைமை நிர்வாகம் தனது எழுத்து வடிவிலான ஒப்புதலை வழங்கியுள்ளது. இப்படி வழங்கிய பின்பும் அன்னை பூபதி பாடசாலைதான் பாடசாலை நேரத்தில் பிள்ளைகளுக்கு பொறுப்பு என்பது நாம் அனைவரும் அறிவோம். இவ்வாறு நடைபெற்ற பின்பும் வளாகத்தை பூட்ட வேண்டும் என்ற எண்ணத்துடன் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரால் ஏவிவிடப்பட்ட இந்த வன்முறை கும்பலின் செயற்பாடுகளுக்கு துணை நிற்கும் இந்த ஆசிரியர்கள் யார்? இந்த வன்முறை கும்பலின் பிள்ளைகளை கூட நல்லெண்ணம் கொண்டு வளாகம் கற்பித்தலுக்கான அனுமதியை வழங்கிய பின்பும் குழப்பம் செய்து வரும் இந்த குழப்பவாதிகளுக்கு துணை போக வேண்டுமா? எந்த தவறும் செய்யாத பெற்றோர்களின் அப்பாவி பிள்ளைகளின் கல்விக்கு இந்த ஆசிரியர்கள் தடை விதிக்கின்றனரே, அது கற்பித்தல் செய்யும் ஆசிரியர் தொழிலுக்கே இவர்கள் செய்யும் துரோகம் இல்லையா? உண்மை நிலை என்ன, எது நல்ல செயல், யார் பக்கம் சரி என்றெல்லாம் நன்கு அறிந்த ஆசிரியர்களில் சிலர் மட்டும் இந்த வன்முறை கும்பலுக்கு துணை நிற்பதற்கான காரணம் என்ன? யார் இவர்கள்? இந்த கும்பலுக்கு துணை போகும் ஆசிரியர்களின் விபரம். சில ஆசிரியர் சிங்கள அரசின் நோர்வே கைக்கூலி படைகளான தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் பொறுப்பாளரும் இன்று வரை தொடர்ந்தும் நோர்வே பதிவகத்தில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கான பதிவில் இடம்பெற்றவருமான ஒருவர் ஸ்ரீலங்கா கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வி ஐ பி பகுதியால் சிவப்பு கம்பளத்துடனும் கண்டிய நடன மேளதாளத்துடனும் வரவேற்கப்பட்டவரின் மிகவும் நெருங்கிய உறவினர்கள் சில ஆசிரியர். தமிழ் மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தமிழ் முரசம் வானொலியின் பணியாளர்கள் சில ஆசிரியர். தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் மகளிர் அமைப்பின் உறுப்பினர்கள் சில ஆசிரியர். தங்களை பெரியவர்கள் என காட்ட மேற்கூறியவர்களின் ஜால்ராக்கள் அன்னை பூபதி பாடசாலையின் தலைமை நிர்வாகத்தினால் முன்வைத்த விடயமானது தவறிழைத்த பெற்றோர் நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட அழைப்பினை ஏற்று சந்திப்பினை நடத்தினால் இதற்கான தீர்வுகளை எளிதாக காண முடியும். எனவே அவர்களுக்கான காலக்கெடு முடிவடைந்தாலும் அவர்களுடன் கதைக்க விரும்புவதற்கான கடிதத்தினை எழுத்து மூலம் தந்தால் அதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்பதே ஆகும். தவறிழைத்த பெற்றோர் கூறுவது யாதெனில் எந்த நிபந்தனையுமின்றி அங்கத்துவ நீக்கத்தை மீளப் பெற வேண்டும் என்று. ஆனால் குற்றம் புரிந்தவர்கள் தாம் செய்த தவறுகளிற்கான விளக்கம் தரும் வரை அங்கத்துவ நீக்கத்தை மீளப் பெற முடியாது என்பதே யதார்த்தம். இவர்கள் தமது பிள்ளைகளை பயன்படுத்தி தமது குற்றத்தை மறைக்க பார்க்கின்றனர் என்பதை அனைவரும் நேரடியாக பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்ல, இவர்களின் முழுமையான திட்டம் தமிழர்களின் நிறுவனமான அன்னை பூபதி பாடசாலையை முற்றாக அழித்துவிட்டு சிங்களவர்களின் திட்டத்துக்கமைய நோர்வேயிலும் தமிழர்களை அவர்களுக்கு அடிமையாக வைத்திருப்பதே ஆகும். தலைவனின் வழி நிற்கும் தமிழர்களுக்கு துரோகம் செய்யும் இந்த வன்முறை கும்பலுக்கு நாம் துணை நிற்பது சரியானதா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு அன்னை பாடசாலை தனித்தனியாக அழைப்பு விடுத்திருக்கின்றது.
அந்த அழைப்பிற்கு இவங்கள்தான் செல்லணும். அவரவரின் பிரச்சனையை அவரவர் தீர்ப்பதே நல்லது. அத்துடன் தங்கள் பிள்ளைகளின் சார்ந்த விடயத்தை தாங்கள்தான் போய் கதைக்க வேண்டும். அடுத்தவன் வந்து கதைப்பது பொருத்தமானதல்ல. நோர்வேஜிய பாடசாலையிலிருந்து உரையாடலுக்கு அழைத்தால் அடுத்தவனையும் கூட்டிச் சென்று இப்படி ஆர்ப்பாட்டமும் குழப்பமுமா செய்வார்கள்? சென்று கதைத்துத்தானே ஆக வேண்டும். தமிழ் பாடசாலையில் மட்டும் ஏன் இப்படி குழப்ப வேண்டும்? இது திட்டமிட்ட சதி நடவடிக்கை. பாடசாலையை நிரந்தரமாக மூடும் கபட நாடகம். இவர்களின் பிள்ளைகளையும் கற்க வரலாம் என்று கூறிய பின்பும் அவர்களின் பிள்ளைகளை பகடைக்காய்களாக வைத்து தங்கள் குற்றச் செயல்களை மறைப்பதற்காக அடுத்தவர்களின் பிள்ளைகளுடைய கல்வியையும் குழப்பியடிக்கும் சுயநலக் காவாலி கும்பல்தான் இவர்கள். மக்களே விழித்திருங்கள். இவர்கள் எமது சமூகத்தை அழிக்க வந்த ஈனப் பிறவிகள். இவர்களை ஊரை விட்டே துரத்தனும். அன்னையை முழுமையாக கையகப்படுத்தும் முயற்சியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். இந்த சிங்கள அரசின் கைக்கூலிகளிடம் தமிழ் பாடசாலை கிடைத்தால் என்ன நிலை என்பதனை சிந்தித்து பாருங்கள். இந்த இட்ஸ் கயவர்களிடமிருந்து தமிழையும் தமிழர்களையும் பாதுகாப்போம். வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய பெற்றோர் குழு.